வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது காலத்தையே தாண்டி நிக்கிற ஒரு அதிசயமான இடத்தோட கதை. தென்னிந்தியாவிலே ரொம்ப பழமையான கோவில்கள்ல ஒன்னான திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் கோயிலுக்குள்ள ஒரு சின்ன பயணம் போயிட்டு வரலாமா? நம்மளோட தேடலே இந்த ஒரு கேள்வியில இருந்து தான் ஆரம்பிக்குது. யோசிச்சு பாருங்களேன், இந்த கோவிலோட ஆணி வேரே இந்த மர்மத்துல தான் இருக்கு. படைப்புன்னு ஒண்ணு தொடங்குறதுக்கு முன்னாடியே ஒரு ஊர் இருந்திருக்குன்னா நம்ப முடியுதா? நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? சரி வாங்க, நம்ம கதையோட முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த கோயிலோட பிரபஞ்ச தோற்றம், அதாவது இந்த யூனிவர்ஸ் உருவானதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு கொஞ்சம் ஆழமா பார்ப்போம். புராணங்கள் என்ன சொல்லுதுன்னா, படைப்பு கடவுளான பிரம்மா சரி உலகத்தை உருவாக்கலாம்னு வேலையை ஆரம்பிக்க போறாரு. ஆனா அங்க பார்த்தா அதுக்கு முன்னாடியே ஒரு நகரம் நிக்குது. அவருக்கு ஒண்ணுமே புரியல, திகச்சு போயிட்டாரு. அப்புறம் தான் தெரிய வருது, அந்த நகரத்தை வேற யாருமே உருவாக்கல, சாட்சாத் சிவபெருமானே தனக்காக உருவாக்கி வச்சிருக்காருன்னு. அதனால தாங்க இந்த ஊருக்கு ஆதிபுரின்னு பேரு. ஆதினா முதல், புரினா நகரம். சோ முதல் நகரம். இங்க இருக்கிற இறைவனுக்கு பேரு ஆதிபுரீஸ்வரர், அதாவது அந்த முதல் நகரத்தோட இறைவன். இந்த பேர்லயே இருக்குல்ல இந்த இடத்தோட பழமை என்னன்னு. ஓகே, அந்த படைப்பு புராணத்தை விட்டுட்டு இப்ப இங்க இருக்கிற தெய்வங்களை பத்தியும் இந்த ஊருக்கு எப்படி இந்த பெயர் வந்துச்சுங்கிற ஒரு சுவாரஸ்யமான கதையும் பார்க்கலாம் வாங்க. இந்த கோயிலோட முக்கியமான தெய்வீக அம்சங்கள் என்னென்னு பாருங்க. இங்க மூலவர் ஆதிபுரீஸ்வரர், அம்மன் கருணையே வடிவான வடிவுடை அம்மன், நம்ம பாவங்களை எல்லாம் போக்குறதுக்கு பிரம்ம தீர்த்தம்னு ஒரு புனித குளம், அப்புறம் தலவிருட்சமா ஒரு புனித மாமரம். இது எல்லாத்துக்குமே ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. இந்த ஒரே ஒரு வார்த்தை, இதுக்குள்ளதான் இந்த ஊரோட பேரே அடங்கியிருக்கு. பாக்கிறதுக்கு ஒரு சின்ன வார்த்தை மாதிரி தெரியலாம், ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய தெய்வீக செயல்பாடு ஒளிஞ்சிருக்கு. கதை என்னன்னா, ஒரு சமயம் கடல் பொங்கி ஊருக்குள்ள வருது. அப்போ சிவபெருமான் அந்த ஆர்ப்பரிக்கிற கடலை பார்த்து ஒத்தீன்னு கட்டளையிடுறாரு. ஒத்தின்னா பின்னோக்கி போன்னு அர்த்தம். அவர் சொன்னதும் கடல் அப்படியே பின்வாங்கிடுச்சு. அதனால இந்த இடம் ஒத்தியூர்னு ஆகி அதுக்கப்புறம் மரியாதையா திருவொற்றியூர்னு மாறிடுச்சு. பாருங்க, ஒரு தெய்வீக கட்டளை ஒரு ஊரோட பேரா மாறி இருக்கிறது எவ்வளவு பெரிய ஆச்சரியம். சரி, இப்ப நம்ம பார்க்க போற விஷயம் தான் இந்த கோயிலை மத்த ஆயிரக்கணக்கான கோயில்கள்ல இருந்து தனிச்சு காட்டுற ஒரு ஸ்பெஷலான ரொம்பவே அதிசயமான ஒரு அம்சம். பொதுவா நீங்க சிவன் கோயில்களுக்கு போனா நடராஜர் எப்படி இருப்பாரு? ஒரு காலை தூக்கி ஆனந்த தாண்டவம் ஆடுற மாதிரி தானே. ஆனா இங்க திருவொற்றியூர்ல நமக்காக ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்திருக்கு. இந்த ஒப்பீட்டை பாருங்களேன், இதுவே உங்களுக்கு புரிய வச்சிடும். மத்த எல்லா இடங்களையும் நின்னுக்கிட்டே ஆடுற தியாகராஜர் இங்க மட்டும் உட்கார்ந்த கோலத்துல நடனம் ஆடுறாரு. இது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு காட்சி. சொல்ல போனா இதுதான் இந்த கோயிலோட மிகப்பெரிய ஹைலைட்டே. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலோட ஆன்மீக ஆழத்தை இன்னும் அதிகமாக்குற மாதிரி இன்னும் ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, மாசி மாசம் இங்க நடக்கிற பதினெட்டு வகையான நடனங்களோட ஒரு திருவிழா. இன்னொன்னு, பெரிய சித்தரான பட்டினத்தாரோட ஜீவசமாதியும் இங்கதான் இருக்கு. வாங்க, இப்ப நாம இன்னும் ஒரு ஆழமான விஷயத்துக்குள்ள போகலாம். அதாவது இந்த கோயிலுக்கும் வானத்துல இருக்கிற நட்சத்திரங்களுக்கும் ஏன் நம்மளோட தலைவிதிக்குமே கூட ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? இருபத்தி ஏழு இந்த நம்பர்ல தான் எல்லா விஷயமும் அடங்கியிருக்கு. நம்ம இந்து ஜோதிடத்துல சொல்ற இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான் இது. இந்த நம்பருக்கும் இந்த கோயிலுக்கும் ஒரு பிரிக்க முடியாத கனெக்ஷன் இருக்கு. கதை என்னன்னா, நம்ம ஜோதிடத்துல இருக்கிற அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் இங்க வந்து சிவபெருமான வழிபட்டாங்களாம். அவங்களோட பக்திக்கு கிடைச்ச வரமா அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுமே இங்க கல்லாலான லிங்கங்களா மாறிட்டதா ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால இன்னைக்கும் இங்க வர பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல அவங்களோட பிறந்த நட்சத்திரம் எதுன்னு தெரிஞ்சுக்குவாங்க. அப்புறம் கோயில்ல அந்த நட்சத்திரத்துக்குரிய லிங்கத்தை கண்டுபிடிச்சு அதுக்கு முன்னாடி நின்னு மனமுருகி வேண்டுவாங்க. இப்படி செய்யும் போது அவங்க தோஷங்கள் எல்லாம் நீங்கி நல்லது நடக்கும்னு ரொம்ப ஆழமா நம்புறாங்க. அடுத்து நாம கேட்க போறது ஒரு மன்னனோட கதை. ஒரு ராஜா, அவனுக்கு வந்த ஒரு பெரிய சிக்கல், அப்புறம் அதுல கடவுள் எப்படி தலையிட்டாருங்கிற ஒரு பவர்ஃபுல்லான புராண கதை.
மாந்தாதான்னு ஒரு ராஜா இருந்தாரு. அவருக்கு வயசாயிடுச்சு, ஆனா சாவே வரல. இதனால விரக்தியாகி ஒரு விசித்திரமான முடிவுக்கு வராரு. மக்கள் மேல ரொம்ப அநியாயமா வரி போட்டா அந்த பாவம் நம்மள வந்து சேரும், அப்பவாச்சும் நமக்கு சாவு வரும்னு நினைச்சாரு. ஆனா அந்த கதையோட டேர்னிங் பாயிண்ட்கே இந்த ஒரு வரியில தான் இருக்கு. அந்த ராஜா போட்ட வரி ஆணை ஓலையில தெய்வீகமா இந்த வார்த்தைகள் தானா உருவாச்சு. அந்த ஓலையில ஒற்றியூரை தவிர்த்துன்னு ஒரு செய்தி வந்துச்சு. அதாவது இந்த வரி ஒற்றியூருக்கு மட்டும் கிடையாது. இத பார்த்ததும் ராஜாவுக்கு புரிஞ்சிடுச்சு, கடவுளே நேரடியா வந்து தன்னோட புனிதமான ஊரை அந்த அநியாய வரியிலிருந்து காப்பாத்திருக்காரு, நமக்கு ஒரு பாடம் சொல்லியிருக்காருன்னு. உடனே தன் தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்டாராம். இந்த கதையில இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் ரொம்ப சிம்பிள். எந்த நிலைமையிலையும் விரக்தி அடையக்கூடாது. இது அன்னைக்கு அந்த ராஜாக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு நமக்கும் பொருந்தும் இல்லையா? நம்மளோட இந்த பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். சரி, இந்த இடத்த இவ்ளோ புனிதமா மாத்துறது எது? அதோட சாராம்சத்தை ஒரு தடவை பாத்துடலாம். இங்க நம்பிக்கைங்கிறது எல்லாத்தையும் மாத்துது. இங்க இருக்கிற பிரம்ம தீர்த்தம் நம்ம பாவங்களை கழுவுற வெறும் தண்ணி இல்ல. இங்க இருக்கிற பாறைகள் வெறும் பாறைகள் இல்ல, அதுவே லிங்கங்கள். ஏன் இங்க இருக்கிற மணல் கூட வெறும் மணல் இல்ல, அதுவே புனிதமான விபூதி. இங்க எல்லாமே புனிதம்தான். யோசிச்சு பாருங்க, கல்லு சாமியா மாற முடியும், மணல் விபூதியா மாற முடியும்னா நாம இன்னும் பார்க்காத, நமக்கு இன்னும் புரியாத அதிசயங்கள் இந்த உலகத்துல எவ்வளவோ இருக்கும்.